அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிற, எதிர்கட்சிகளின் தூக்கத்தை கெடுத்த, இந்தியா முழுக்க தேர்தல் அரசியலே புரட்டி போட இருக்கிற காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த welcome to the great Kirikalan magic show அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸோட அறிக்கை வந்திருக்கு.
கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல், பழமைக்கு பொதுமைக்கு நடக்கிற தேர்தல். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை ஒரு வழியாக வந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்துறதுனால காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை எல்லாருமே ஓரளவுக்கு எதிர்பார்த்தாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில நிச்சயமாக இந்த 10 ஆண்டுகால ஆட்சியினுடைய மிக கோரமான திட்டங்களும் மோசமான திட்டங்களும் மக்கள் விரோத செயல்பாடுகளையும் எதிர்த்து இந்த அறிக்கை இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா வழக்கம் போல ஓவி ஓபி, அதாவது ஒளறி விடு ஓம்பாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் விட்டுருக்கு. அந்த தேர்தல் அறிக்கையில முதல்ல என்னன்னா, மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் குடும்பத்தில் பெண் ஒருவருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் வழங்கப்படும். அதாவது இந்தியா முழுமைக்கு கூடிய 140 கோடி மக்கள்ல இருக்கக்கூடிய வீட்டு குடும்ப தலைவிகள் ஒவ்வொருத்தருக்கும் குடும்பத்தில் ஒருவருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபா. எப்படி தமிழ்நாட்டில் வந்து அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்குதோ, இங்க 1000 ரூபாயா, மத்தியில 1 லட்சம் ரூபாயா. 1 லட்சம் ரூபாய். ஏற்கனவே இந்தியாவுடைய கடன் எவ்வளவுன்னு தெரியுமா? ஒவ்வொரு இந்தியனுடைய தலையில எவ்வளவு கடன் இருக்குன்னு ராகுல் காந்திக்கு தெரியுமா? இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி 1 லட்சம் ரூபா ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுக்குன்னு சொல்லி பெண்கள் ஓட்டை கவர் பண்ண பார்த்திருக்காங்க நம்ம காங்கிரஸ். அதுக்கப்புறம் சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஐயா, நான் தெரியாம கேட்கிறேன், எங்களை இன்னும் நீங்க பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களே? 2004ல இருந்து 2014 வரைக்கும் 10 வருஷம் நீங்க ஆட்சியில் இருந்தீங்க, பெரும்பான்மை பெற்ற ஆட்சி, மன்மோகன் சிங் முதலமைச்சர். அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க ஏன் எடுக்கல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பதில் இருக்காது. மிக முக்கியமாக காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில எல்லாரும் எதிர்பார்த்தது நீட் தேர்வு. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் இந்த நீட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுக்க 12,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் நீட்டு எதிர்ப்பு மாணவர் தற்கொலை பண்ணிக்கிட்டு மட்டும் 42 பேர். ஒட்டுமொத்த தமிழ் இந்தியா முழுக்க பல்வேறு காரணங்களால மாணவருடைய தற்கொலை 12,000 பேர். அதனால இந்த நீட்டுக்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது. காங்கிரசும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டில் விலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. இது இந்த தேர்தல் அறிக்கையில கண்டிப்பா எதிர்கொள்ளும் எல்லாரும் நம்பினாங்க. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இந்த நீட் விலக்கு இருக்கானா இருக்கு. எப்படி இருக்குன்னா விளக்கு பிடிக்கிற மாதிரியே இருக்கு.
நீட், கியூட் உள்ளிட்ட தேர்வுகளை மாநில அரசு விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம். நீட் தேர்வு மாநிலங்களின் விருப்பத்திற்கு உட்பட்டது. நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்றோ, நீட்டை நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்போம் என்றோ காங்கிரஸ் சொல்லல. நீட்டை அந்தந்த மாநிலங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு செக் பாயிண்ட வச்சிருக்காங்க காங்கிரஸ். அப்புறம் பாஜக அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்படும் அப்படித்தானே சொல்லி ஆகணும். 2014 பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2014 பாஜக தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமா சொல்லிச்சு? அந்த 10 வருஷத்துல பாஜக காங்கிரஸ் ஆட்சி என்னென்ன மோசடிகள் செஞ்சதோ அதை எல்லாத்தையும் அறிக்கையா கொடுத்தது பாஜக. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுது? இந்த 10 வருஷத்துல பாஜக என்னென்ன படிச்சோ அதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறது காங்கிரஸ். அதாவது 10 வருஷம் காங்கிரஸ், 10 வருஷம் பாஜக. காங்கிரஸ் திட்டி பாஜக தேர்தல் அறிக்கை, பாஜக திட்டி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. 20 வருஷத்தை இந்த ரெண்டு மூதேவிகளும் இங்க வந்து நாசமாக்கி இருக்கு. அப்புறம் தேசிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் ஆலோசனைக்கு பிறகே அமுல்படுத்தப்படும். மாநில அரசுகளோடு கலந்தாலோசித்த பிறகே பொதுப்பட்டியலில் உள்ள சில பிரிவுகள் மாநில பிரிவுக்கு மாற்றப்படும். 100 நாள் வேலை திட்ட ஊதியம் 400 உயர்த்தப்படும். 100 நாள் வேலை திட்டம் என்பது மக்களை சோம்பேறியாக்கும் திட்டம், விவசாயிலிருந்து மக்களை வெளியேற்றும் திட்டம், உழைப்பிலிருந்து மக்களை வெளியேற்றும் திட்டம். ஏற்கனவே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 15 வருஷமா இந்தியாவில் செயல்பாட்டில் இருக்கு. இந்த 15 வருஷத்துல 100 நாள் வேலை திட்டத்தால நடந்த வேலை என்ன? தூரப்பட்ட குளங்கள் என்ன, கம்மா என்ன, ஏரி என்ன, ஆறு என்ன, ஒன்றும் இல்லை. எத்தனை மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது, எத்தனை கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, எத்தனை சாலைகள் போடப்பட்டிருக்கிறது, எதுவும் இல்லை. அதாவது குளத்துக்குள்ள போய் ஒரு 10 அடிக்கு 2 அடியில பள்ளம் தோன்றதுக்கு 6 மாசம். அந்த 10 அடி பள்ளத்தை ஒரு ஜேசிபி 1000 ரூபாய் வாடகை கொடுத்தோன்னா தோண்டி கொண்டு தூக்கி தூர போட்டு போயிடும். இதுக்கு 100 நாள் வேலை திட்டத்துல 100 பேர் சேர்ந்து ஒரு மண்வெட்டி ஒரு கடப்பாரை வச்சுட்டு கொத்தி புல்லு படாது படாது பார்த்து பார்த்து பதனமா அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொண்டு போடுறாங்க. இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய டேமேஜ் இருக்கு பாருங்க, இந்த டேமேஜை வேலை சரி செய்யறதுக்கு 100 நாள் வேலை திட்டம். இது ஒரு ரோடு ரோலரை கொண்டு வந்தோம்னா அரை மணி நேரத்தை செய்யற வேலை. இப்படி மக்களுடைய மனித உழைப்பை அப்பட்டமாக வீணடிக்கிற திட்டம் இந்த 100 நாள் வேலை திட்டம். இது போதாத குறைக்கு இதுக்கு 400 ஓவா ஏத்துறேன்னு சொல்லி காங்கிரஸ் மக்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றுகிற வேலையை செஞ்சிருக்கிறது. அப்புறம் மத்திய அரசு பணியிடங்களில் 30 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம். இதை அப்படியே உல்டாவா 2014 மோடி என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தா 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாரு. இவங்க வந்து 30 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பணும்னு சொல்றாங்க. ரெண்டுக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அப்புறம் காங்கிரஸ் தேர்தலுடைய ஹைலைட்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலாகாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி பாஜக கொண்டு வந்திருக்கு, கொண்டு வர போகுது. அதை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க. அப்புறம் மிக முக்கியமாக 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் இலவச கல்வி. 70 வருஷ சுதந்திர இந்தியாவில் 50 வருஷம் காங்கிரஸ் ஆண்டிருக்கு. நேரு, இந்திரா காந்தி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் வந்து சோனியா காந்தி தலைமையிலான மன்மோகன் சிங்கோடைய ஆட்சி என்று மாறி மாறி ஆண்ட இவர்கள் இப்பதான் 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச கல்விக்கே கொண்டு வர போறாங்களாம் காங்கிரஸ். அதான் எங்களை பார்த்தா உங்களுக்கு நல்ல காதுலயே ஏறி கடப்பாறை விடணும்னு தோணுமே. அப்புறம் அண்டை நாடுகளில் இந்திய மீனவர்கள் தாக்கப்படுவதை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அண்டை நாடு எந்த நாடு? தாக்கப்படுற மீனவன் எந்த மீனவன்? இந்திய மீனவனா, தமிழ் மீனவனா, குஜராத் மீனவனா, பெங்களூர் மீனவனா, கேரள மீனவனா? தாக்குற அண்டை நாடு இலங்கையா, சீனாவா, பாகிஸ்தானா, அமெரிக்காவா, இஸ்ரேலா, யாரு? அண்டை நாடுனா ஒரு நாடை கூட கண்டிக்க வக்கற்ற துப்பற்ற உங்களுக்கு என்ன மன்னார்குடிக்கு என்ன மயிலாடுதுறைக்கு தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, மானரோச உள்ள தமிழன் கேட்கிறான். இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 600 மீனவர்கள் எப்போ 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆண்ட பொழுது தமிழ் மீனவர்கள் 600 மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்பாவுக்கு முன்னாடி மகனை நிர்வாணம் அனுப்பாட்டி, மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணம் அனுப்பாட்டி, ஆணுறுப்பை அறுத்து அப்பனையும் மகனையும் உடலுறவு செய்ய சொல்லி துன்புறுத்தி சிங்கள ராணுவம் கொண்டது. ஒரு சுண்டக்கா ராணுவத்தை எதிர்த்து சண்டை போட முடியாம ராஜபக்சேக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்த காங்கிரஸ் இங்கிருந்து பணம் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, ரேடார் கொடுத்து இலங்கை தமிழர்களை ஈழத்தமிழை கொன்றொழித்த காங்கிரஸ், மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்கிய காங்கிரஸ், கச்சத்தீவை தூக்கி கொடுத்து ஒட்டுமொத்தமான மீனவருடைய உரிமையை பறிகொடுத்த காங்கிரஸ், படகுகளை வந்து அவ அடிச்சுட்டு போகும்போது, வலைகளை அறுத்துட்டு போகும்போது, மீனவர்களை கைது செய்து போகும்போது கண்டிக்கவே செய்யாம அதை கண்டுகொள்ளாம கப்புன்னு படுத்து கிடந்த காங்கிரஸ் இப்போ அண்டை நாட்டில இருந்து மீனவர்கள் தாக்கப்படுறதை கண்டிக்க போறானா? எந்த நாடுன்னு சொல்ல முடியல, எந்த மாநில மீனவன்னு சொல்ல முடியல. அப்புறம் என்ன மயிர்கட அறிக்கை. அப்புறம் காங்கிரஸ் கொண்டு வந்திருக்கிற மிக முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமில்ல? பாஜக அரசு செயல்படுத்திய தேர்தல் பத்திரங்கள் குறித்து விசாரிக்கப்படுமா? விசாரிச்சா யார் தெரியுமா முதல்ல உள்ள போவா? ராகுல் காந்தி, அப்புறம் சோனியா காந்தி, அப்புறம் காங்கிரஸ்காரன். யோ, பாரதிய ஜனதா கட்சிக்கு பிறகு அதிகமாக இந்தியாவில் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணம் பெற்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. 1334 கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக காங்கிரஸ் கட்சியும் பெற்றிருக்கிறது. அந்த காங்கிரஸ் கட்சியே சொல்லுது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக விசாரிப்போம்னு. அதாவது மைனர் குஞ்சை விசாரிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலியமா தான் திமுகவும் 634 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறது. இது வெக்கமே இல்லாம திமுக காரன் இந்த தேர்தல் அறிக்கையை பரப்புறான். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்ற தொகை நடவடிக்கை எடுப்போம். பிஜேபி வாங்கியிருக்கிறது 6500 கோடி ரூபாய், திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்கிறது, ஆம் ஆத்மி வாங்கியிருக்கிறது, காங்கிரஸ் வாங்கியிருக்கிறது, திமுக வாங்கியிருக்கிறது, கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்கிறது. இந்த இந்தியா கூட்டணியில் கூடிய அத்தனை கட்சிகளுமே இந்த தேர்தல் பத்திரங்களை பயன்படுத்தி பணம் பெற்றிருக்கிறது. இந்தியாவிலேயே தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணம் பெறாத ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த தேர்தல் பத்திரத்தை விசாரிக்க ஆரம்பிச்சா நாம் தமிழர் கட்சி தவிர்த்துட்டு எல்லா கட்சி மூலம் நடவடிக்கை எடுக்கணும். காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமாக குறிப்பிட்டிருப்பது 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி நடைபெற்ற ஊழல்கள், பெகாசஸ் ஊழல், ரஃபேல் ஊழல், இந்த எலெக்ஷன் பாண்டு, இதையெல்லாம் விசாரிப்புன்னு சொல்றாங்க. இதே தான் என்ன சொன்னா, இதைத்தானையா அவனு சொன்னா அப்படிங்கிற மாதிரி 2014 பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுச்சு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தில் நடந்த ஊழல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சவப்பெட்டி வாங்கின ஊழல், அப்புறம் 2G ஊழல், நிலக்கரி பேர ஊழல், இதை எல்லாத்தையும் விசாரிச்சு நாங்க காங்கிரஸ் கட்சி மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சு. எந்த நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இப்ப என்ன சொல்றேன், இவன் இந்த 10 வருஷத்துல நடந்த ஊழல் நாங்க விசாரிப்பண்றான். உண்மையிலே காங்கிரஸ் கட்சி மக்களுக்கான கட்சியா இருந்திருந்தா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 10 ஆண்டு காலத்தில் நடந்த வன்முறைகளுக்கு நாங்கள் நீதி விசாரணை அமைப்போம். மணிப்பூர்ல கலவரத்துல கிட்டத்தட்ட 2500 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. 12,500 பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. 289 தேவாலயங்கள், சர்ச்சை இடிக்கப்பட்டிருக்கிறது. பலாயிரக்கணக்கான மக்கள் புலம்பெயர் மக்களாக மணிப்பூர் வந்து அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதற்கு யார் காரணம் என்று அவர் யாராக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அவரை நாங்கள் கைது செய்து சிறைப்படுத்துவோம் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை கொடுத்திருந்தா வாழ்த்திருக்கலாம், வரவேற்றிருக்கலாம். முழுக்க ஓவி ஓபியா இருந்தா எப்படியா வாழ்த்துறது, எப்படி வரவேற்கிறது? காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில பொத்தாம்பதோ சொல்றாங்க, பெண்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படும், பாலியல் குற்றங்களுக்கான தீர்வு வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு. ஹத்ராஸ்ல ஒரு பெண்ணை, அந்த பெண்ணுக்கு அவருடைய அப்பா அம்மாவுக்கு தெரியாமலே கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்ணு, வன்கொடுமை செய்தவன் அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி சேர்ந்தவன், ஆதிக்க சாதியை சேர்ந்தவன் கண்டிப்பா அவன் RSS பிஜேபியில இருப்பான், பிஜேபி காரன் தான் பண்ணியிருக்கிறான். திட்டமிட்டு அந்த பொண்ணை கொண்டு போய் அப்பா அம்மாவுக்கு தெரியாம எரிக்கிறாங்க. இதற்கு ராகுல் காந்தியும் போனாரு, மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தியும் போனாங்க. அந்த ரெண்டு பேரும் அங்க போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. அதற்கு எங்களுடைய ஆட்சியில ஒரு தீர்வு காணப்படும். பாஜக ஆட்சியில 10 ஆண்டுகள் நடந்த அத்தனை பாலியல் குற்றங்களுக்கும், அது ஆசிபாவுல படுகொலை தொடங்கி ஹத்ராஸ் வரைக்கும் நாங்கள் வந்து விசாரிப்போம், ஆசிபா தொடங்கி ஆர்த்தி வரைக்கும் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா காங்கிரஸ் கட்சி மக்களுக்கான கட்சி, மக்கள் நலனை போற்றும் கட்சி, இந்தியா கூட்டணி மக்களுக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். பாரதிய ஜனதா கட்சி செய்த தவறுகளை கூட வெளிப்படையாக கண்டிக்க முடியாத தேர்தல் அறிக்கை என்பது அப்படியே கிழிச்சு குப்பையில போடக்கூடிய அறிக்கையா தான் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி பில்கிஸ் பானு குறித்து திமுகவும் பேசியது, காங்கிரசும் பேசியது. பில்கிஸ் பானு என்கிற ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு, கூட்டு பாலியல் 13 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு 9 மாத குழந்தையை கொன்றுவிட்டு அவள் கருவுற்றுகிறாள் என்று தெரிந்தும் கூட கருவையும் கலைத்து அதை எல்லாம் தாண்டி பக்கத்தில் இருந்த அவருடைய சொந்த தங்கையும் அவளுடைய பிறந்த குழந்தையும் கொடூரமாக அதை அடிச்சு கொன்னுட்டு குடும்பத்தில் 5-6 பேரை கொலை செய்த 10 பேர் விடுதலை ஆயிட்டான் நன்னடத்தை அடிப்படையில். இதை நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம், இதுக்கு வந்து நாங்கள் தீர்வு காணுவோம் அப்படின்னு காங்கிரஸ் எங்கேயாவது தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கான்னு நானும் பயாஸ்கோப்பு எல்லா லென்ஸும் வச்சு தேடி பார்த்தேன், இல்லை. அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமான மக்களுடைய நீதித்துறைக்கும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கும் எதிரானது. நாங்கள் புண்பட்டிருக்கிற இஸ்லாமிய மக்களுடைய மனதை ஆற்றுப்படுத்த, சிறுபான்மை மக்களுடைய மனதை ஆற்றுப்படுத்த அவங்களுக்கு சரியான நீதி விசாரணை மீண்டும் அமைப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிருச்சுன்னா பாராட்டலாம், வாழ்த்தலாம். பாஜக ஆட்சியில அருணாச்சல பிரதேச 11 மாவட்டங்களுக்கு சீனா தன்னுடைய பேரை வச்சுட்டான், சீன பேரை வச்சுட்டான். லடாக் எல்லையில 25 கிலோமீட்டருக்கு சீன ஊடுருவல் இருப்பதாக சொல்றாங்க. அருணாச்சல பிரதேச பெரும்பான்மையான பகுதிகள் சீனாவுடைய கட்டுப்பாடு சொல்றாங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி கோட்டை விட்டுக்கிறது. எல்லையில பாரதிய ஜனதா கட்சி சமரசம் செய்து விட்டது. பாகிஸ்தானை எதிர்க்கிற பாரதிய ஜனதா கட்சி சீனாவை எதிர்ப்பது கிடையாது, ஏதோ சமரசம் பண்ணிட்டாங்க, மோடிக்கும் சீனாவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய சீன எல்லைகளை மீட்போம் என்று தேர்தல் அறிக்கையில ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இல்ல. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஒரு பாசிச ஆட்சி. யார் சொன்னது? காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், கூட்டணி கட்சி 29 கட்சின்னு சொல்லிச்சு. ஆனா அந்த பாசிச பாஜக ஆட்சியில சுட்டுக் கொல்லப்பட்ட கௌரி லங்கேஷுடைய மரணத்திற்கு நீதி விசாரணை அமைப்போம். ஆனந்த் டெல்டுண்டே தொடங்கி ஸ்டாம்சாமி தொடங்கி பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பல்வேறு போராளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய கைது செய்யப்பட்டது தவறு என்று அதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஏதாவது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இருக்கான்னு தேடி பார்த்தா அதுவும் இல்லை. குடியுரிமை சட்டங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்களுக்கு ஒரு வெறுப்பை விதைத்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சிஏஏவை பாரதிய ஜனதா கட்சி அமுல்படுத்துகிறது. இந்த சிஏ மட்டுமல்ல, என்பிஆர் என்ஆர்சியும் அமுல்படுத்துவோம் என்று பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற மதத்தால் மக்களை பிரிக்கக்கூடிய சட்டங்களை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குமான்னு பார்த்தா இல்ல. சரி, எல்லாவற்றையும் தாண்டி மனிதநேய அடிப்படையில் தமிழ்நாட்டில் 32 35 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத் தமிழர்களுக்கு அவர்கள் விருப்பப்பட்டால் இரட்டை குடியுரிமையோ இல்லை இந்திய குடியுரிமையோ வழங்கப்படும் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கோம். அவங்க செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் தேடிக்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. திபெத்திலிருந்து வருகிற அகதிகளுக்கு தேனும் தினைமாவும் கொடுத்து அவர்களுக்கு இந்தியா முழுவதும் தங்குவதற்கு இடம் கொடுத்து கொடைக்கானல் ஊட்டிகள்ல அவங்களுக்கு கடை போட்டு கொடுத்திருக்கிற இந்த அரசாங்கம் ஈழத் தமிழர்களை வெறும் அகதிகளாக வைத்துக் கொண்டு கட்டட வேலை செய்யக்கூடிய, கூலி வேலை செய்யக்கூடிய, அகதிகள் முகாமில் காலையும் மாலையும் கையெழுத்து போடக்கூடிய நிலைமையில தான் வைத்துக்கிறது. தமிழ் பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருந்தும் கூட ஈழத் தமிழர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரவாதிகள் போல, தீவிரவாதிகள் போல ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் 2009 செஞ்ச தவறு செய்துட்டோம், இனிமேலாவது அவங்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்திருப்பாங்க, ஒரு மனசு ஆறாம மனசு ஆற மாதிரி பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இல்ல. குறைந்தபட்சம் இந்தியா முழுக்க வேண்டாம், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் 10 தொகுதியில போட்டி போடுது, காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிறது, நாங்க வென்றே தீர்வோம்னு சொல்லுது. தமிழ்நாட்டுடைய உரிமை என்று இந்த தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் கொடுத்திருப்பதுல ஏதாவது இருக்கிறதா? நாங்கள் கர்நாடகா காங்கிரஸ் பேசி, கர்நாடகாவிலும் காங்கிரஸ், தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ், கர்நாடகா காங்கிரஸ்ல பேசி தமிழ்நாட்டிற்கு சமபங்கு காவிரி நீரை பெற்று தருவோம் என்று இந்த தேர்தல் அறிக்கையில ஏதாவது ஒரு இடத்துல ஒரு புள்ளியில இருக்கான்னு பார்த்தா இல்ல. கேரளாவில் எங்களுடைய காங்கிரஸ் தான் எதிர்கட்சி, நாங்கள் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றால், எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் கேரள காங்கிரஸோட அழுத்தம் கொடுத்து போராட்டங்களை நடத்தி நாங்கள் மத்தியிலே வருகிற பொழுது முல்லை பெரியாற்றில் சமபங்கு நீரை பெற்று தருவோம், அந்த அணையை தமிழர்களுக்கான உரிமையை மீட்டு தருவோம்னு ஏதாவது அறிக்கை இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை நேரடியாக வீழ்த்த துடிக்கிற இந்திய கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில அத்தனை அரசு துறை நிறுவனங்களும் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. எல்ஐசியின் பங்குகள் விற்கப்பட்டிருக்கிறது, ஏர்போர்ட்ஸ் விற்கப்பட்டிருக்கிறது, ஏர்போர்ட் விற்கப்பட்டிருக்கிறது, தொடர்வண்டித்துறை விற்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அரசு நடத்தி கொண்ட அத்துணை துறைகளும் தனியார் துறையாக மாற்றப்படுகிறது. எல்லாமே Adani port, Adani international airport, Adani passport என்று மொத்தமாக அதானி கிட்ட போயிடுச்சு. இதை நாங்கள் மீட்டெடுப்போம், அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்களாக இதை மாற்றுவோம். மீண்டும் இந்தியாவுக்கு என்று தனியாக அரசு விமானங்கள் உருவாக்கப்படும், ஏர்போர்ட்டுகள் அரசு உரிமையாக ஆக்கப்படும், எல்ஐசி முழுமையாக அரசின் கட்டுப்பாட்டில் வரும், தமிழ்நாடு இந்தியா முழுக்க துறைமுகங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் வரும், தனியார் மைய தாராள மையத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு பார்த்தா மீண்டும் அதானிக்கும் அம்பானிக்கும் சொம்பு தூக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையா தான் காங்கிரஸ் அறிக்கை இருக்கு. விலைவாசியை குறைப்போம்னு தேர்தல் அறிக்கை இருக்கு. இதைத்தான் 2014 பிஜேபி சொல்லுச்சு, நாங்க வந்தோம்னா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், அப்படி குறைக்கலன்னா 100 நாள்ல பெட்ரோல் வாங்கிட்டு வந்து என்னை கொளுத்துங்கன்னு சொல்லி மோடி சொன்னாரு. மோடியுடைய தேர்தல் அறிக்கையில மிக முக்கியமான தேர்தல் அறிக்கை என்னன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு இந்தியருடைய வங்கி கணக்குல போடுவேன்னாரு. அவர் போடல. அவருடைய தேர்தல் அறிக்கையில அவர் செய்யவும் செய்யல. ஆனா கருப்பு பணம் மீட்கப்பட்டிருக்கானா? மீட்கப்பட்டிருக்கிறது. இந்தியருடைய வங்கி கணக்கில் தான் போடலையே ஒழிய கருப்பு பணம் மீட்காம இல்ல, கருப்பு பணம் மீட்கப்பட்டிருக்கிறது, இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது அம்பானி, அதானி போன்ற பெரும் பெரும் முதலாளிகளின் வங்கி கணக்கில் போடப்பட்டிருக்கிறது. அதனாலதான் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கேயுமே இல்லாம இருந்த அதானி 10 ஆண்டு காலத்தில் இந்தியா முழுக்க மிகப்பெரிய பணக்காரராக மாறினது அந்த கருப்பு பணத்தை மீட்டு தான். கருப்பு பணத்தை மோடி மீட்காம இல்ல, மீட்டாரு, நமக்கு தரல. அப்படி காங்கிரஸ் ஏதாவது சொல்லியிருக்கிறதா? விலைவாசியை கட்டுப்படுத்துவோம்னு சொல்றீங்களே, எந்த விலைவாசி? கேஸை குறைப்பீங்களா? பெட்ரோலை குறைப்பீங்களா? எரிபொருளை குறைப்பீங்களா? இல்ல விவசாய உற்பத்தி பொருட்களை குறைப்பீங்களா? விவசாய விளை பொருட்களை குறைப்பீங்களா? இல்ல வந்து விதைக்கான விலையை குறைப்பீங்களா? எதை குறைப்பீங்க? பொத்தாம் பொதுவாக நாங்கள் விலையை குறைப்போம் அப்படின்னு சொல்லுதே ஒழிய எதற்கான விலையை குறைப்போம் என்று இந்த தேர்தல் அறிக்கை இல்லை. இந்த தேர்தல் அறிக்கை என்பது எப்படியாவது எல்லா தரப்பு மக்களையும் கவர் பண்ணி ஓட்டை பறிக்கணும் அப்படிங்கிறது இருக்கிறதே ஒழிய எந்த வெளிப்படைத்தன்மையும் இந்த காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில இல்லை. திமுக தேர்தல் அறிக்கையில நாங்கள் பெட்ரோல் விலையை 75 ஆக்குவோம், டீசல் விலையை 65 ஆக்குவோம், கேஸ் விலையை 500 ஆக்குன்றாங்க. இவங்க காங்கிரஸ் அறிக்கை நாங்கள் விலைவாசியை குறைப்பண்றாங்க. உண்மையிலே பிரதமர் வேட்பாளர் ஸ்டாலினா இல்ல ராகுல் காந்தியா இல்ல காங்கிரஸா திமுகன்னு தெரியல. திமுக என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வெற்றி பெற்றால், திமுக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் கேஸ் விலையை 500க்கு 500 குறைச்சிடுன்றாரு. அப்ப அவர் தானே பிரதமர் வேட்பாளரா? பிரதமர் வேட்பாளரா ஸ்டாலின் தான் நீங்க அறிவிப்பீங்க அப்படின்னா முடிவு செஞ்சிட வேண்டியதான். உண்மையிலேயே மோடியின் ஆட்சி மிக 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 மோசமான ஆட்சி, யாரும் மறுக்க முடியாது. கேவலமான ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி, கீழ்த்தரமான ஆட்சி, அசிங்கமான ஆட்சி, ஆபாசமான ஆட்சி, இழிவான ஆட்சி, ஏமாற்றமான ஆட்சி மோடியின் ஆட்சி. ஆனால் அந்த ஆட்சியை எதிர்த்து வீழ்த்தக்கூடிய காங்கிரஸ் கட்சி அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய 10 ஆண்டு கால திட்டங்களையும் அவன் போட்ட சட்டங்களையும் அவனுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளையும் அவன் பாசிச செயல்பாடுகளையும் எடுத்து வச்சு அறிக்கையா கொடுத்திருந்தா கூட ஓட்டு விழுந்திருக்கும். நம்மகிட்ட கேட்டிருந்தா கூட ஒழுங்கா சொல்லிருக்கலாம். காங்கிரஸ் குற்றம் சாட்டுது, திமுக குற்றம் சாட்டுது, திரிணாமுல் காங்கிரஸ் குற்றம் சாட்டுது, கம்யூனிஸ்ட் குற்றம் சாட்டுது. என்ன? அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் பாஜக கைப்பாவைகள், தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கூஜா துக்குதுன்னு சொல்லுதீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அமலாக்கத்துறை வருமான வரித்துறையை வரம்புகளை கட்டுப்படுத்துவோம். அமலாக்கத்துறை வைத்தோ வருமான வரித்துறை வைத்தோ அரசியல் கட்சிகளை பழிவாங்க மாட்டோம். தேர்தல் ஆணையம் தனித்த செயல்பாடு கொண்ட அமைப்பாக செயல்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட உங்க தேர்தல் அறிக்கையில் இல்லையே. அப்படி நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அதே அமலாக்கத்துறை தான், அதே வருமான வரித்துறை தான், அதே தேர்தல் ஆணையம் தான் இருக்குமா? இல்லை இந்த செயல்பாடுகளை மாற்றுவோம். அப்படி தவறுதலாக அரவிந்த் கெஜ்ரிவால் மீது, எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் செந்தில் பாலாஜி மீது, எங்களுடைய ஏவா வேலு மீது, ஜெகத் ரட்சகன் மீது, எங்களுடைய பொன்முடி மீது தவறாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி அவர்களை அலக்கழித்திருக்கிறது, அவர்கள் வீட்டில் பணத்தை எடுத்திருக்கிறது. அதை நாங்கள் மீட்டு கொடுப்போம்னு கூட சொல்லலையப்பா, செந்தில் பாலாஜி மீட்போம்னு கூட சொல்லலையப்பா. அப்புறம் என்னப்பா நீங்க தேர்தல் அறிக்கையை மொத்தமா படிச்சு பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் யாரையே சொல்லுவாங்க. உண்மையிலே காங்கிரஸ் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த தேர்தல் அறிக்கையே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தான் இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி இந்தியா முழுக்க காங்கிரஸுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த தேர்தல் அறிக்கையை படிச்சாலே தெரியுது. அதாவது நம்ம சொன்னோம்னா கருணாக்கு அப்படியே பழிச்சுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சொல்றாங்க, காங்கிரஸுக்கு இந்த முறை
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.